Hi friends, welcome to Ojas spread tech. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் சாதம். அதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, ஜீரகம், அடுத்தது கொஞ்சம் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் 2 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பு தேங்காய் துருவல் போட்டு வதக்கிக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு கிண்ணம் சாதம், நம்ம எந்த கிண்ணத்தால் அளக்குறோமோ அதுக்கு ஒரு கப்பு சாதமும் ஒரு கப்பு தேங்காய் பூவும் போட்டு லைட்டாக உப்பு தூவி வதக்கிக்கங்க. சில வீட்டில் சாதத்தில் உப்பு போட்டு வடிப்பீங்க, அந்த உப்பே இந்த தேங்காய் சாதத்துக்கு சரியாக இருக்கும். அந்த சாதத்தை போட்டு அப்படியே கிளறி எடுத்துக்கங்க. இது வந்து நான் ஒருத்தருக்கான ரெசிபி தான், ஒருத்தர் சாப்பிட்ற அளவுக்கான தான் ரெசிபி இப்போ போட்டிருக்கேன். இதையே வந்து நீங்கள் 2-3 பேருக்கு வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அளவுகளை சேர்த்துக்கங்க. என்னோடய ரெசிபி பார்த்ததுக்கு நன்றி.